தருகிற பண்பு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், ஐயக்ரஹ யஊத ஃபில் குஃப்ர் பஅத இது அன்கதஹு அல்லாஹு கமா யக்ரஹு யுக்தஃப ஃபின்னார். இஸ்லாம் எங்களுக்கு கிடைச்சிட்டு, நாங்கள் கஷ்டப்பட்டு கிடைச்சதா? ஏதாவது தியாகம் செஞ்சிருக்கிறோமா? இந்த இஸ்லாம் எங்களுக்கு கிடைக்கணும் என்று காசு செலவழிச்சிருக்கிறோமா? இல்லை உடம்புல ஏதாவது வருத்தத்தை அனுபவிச்சிருக்கிறோமா? பெற்றோர்களை இழந்திருக்கிறோமா? குடும்ப உறவுகளை இழந்திருக்கிறோமா? கட்டிய வீட்டை இழந்திருக்கிறோமா? சேர்த்து வைத்த சொத்துக்களை இழந்திருக்கிறோமா? பிறந்த மண்ணை இழந்திருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள் இந்த மார்க்கம் கிடைக்க வேண்டியதற்காக, இந்த சத்தியம் கிடைக்க வேண்டியதற்காக பெற்றெடுத்த பெற்றோர்களையும் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் சேர்த்து வைத்த சொத்துக்கள், கட்டிய மனைவி, கட்டிய வீடு, வாழ்ந்த மண் என்று அத்துணையும் தூக்கி வீசிவிட்டு ஹிஜ்ரத் சென்றார்கள். இந்த இஸ்லாம் எனக்கு கிடைக்கணும் என்பதற்காக அல்லாஹ் எங்களுக்கு இலவசமாக தந்தான். முஸ்லீமான தாய்க்கும் தந்தைக்கும் முஸ்லீமான கிராமத்தில் பிறக்கிற ஒருவனுக்கு அல்லாஹ் ஹிதாயத் இஸ்லாத்தை கொடுக்கிறது தான் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு இறைவன் கொடுக்கிற மிக பெரும் அருள். அல்லாஹ்வுடைய அருள்லேயே மிகப்பெரிய அருள் எதுன்னு கேட்டா அவனுக்கு இஸ்லாம் கிடைக்கிறது. அந்த மிகப்பெரிய அருளுக்கு சொந்தக்காரர்களாக வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் வைத்திருக்கிறான். இந்த சத்தியம் கிடைச்ச பிறகு இந்த சத்தியத்தை விட்டும் வழிகேட்டை நோக்கி, இந்த சத்தியத்திலிருந்து குஃப்ரை நோக்கி போறத எங்களை பிடிச்சி ஒரு நெருப்புக்குள்ள தூக்கி வீசுறதை எப்படி வெறுப்போமோ அதை விட கடுமையாக வெறுக்கோணும் என்றார்கள். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார், உதாரணத்துக்காக சொல்லுகிறேன், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் இன்னொருவருடைய கலாச்சாரத்துக்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவன் அந்த சமயத்தை சேர்ந்தவன். வீட்டுக்குள்ள பிள்ளை முடிய வெட்டிட்டு வாரான், வீட்டுக்குள்ள பிள்ளை தாடி வெட்டிட்டு வாரான். நாம கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச காசை கொடுக்கிறோம், பெருநாளைக்கு பிள்ளை உடுப்படுத்திட்டு வாரான், கிழிஞ்ச உடுப்படுத்திட்டு வாரான். இது மாற்று மத கலாச்சாரத்துக்கு நிகரானதாக இருக்கிறது, ஒப்பானதாக இருக்கிறது. இதை தட்டி கேட்கிற தைரியம் அந்த வாப்பாக்கு வருதில்லை, அதை கேட்கிற தைரியம் அந்த உம்மாக்கு வருதில்லை. தான் பெற்றெடுத்த பிள்ளையை வழிப்படுத்துகிற அந்த மனோபக்குவம் தாய்க்கும் தந்தைக்கும் வருதில்லை. பிள்ளை மாற்று மத கலாச்சாரம் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறார்? இவன் அந்த சமூகத்தை சார்ந்தவன் தான். பிள்ளை பிறந்ததுக்கு இதை நாங்கள் பார்க்குறையான்னு கேட்டால், பிள்ளை பிறந்ததுக்கு பர்த்டே கொண்டாட வாப்பா தான் கேக்கு வாங்கிட்டு வரார். அப்போ எப்போ மாற்று மத கலாச்சாரம் இந்த வீட்டுக்குள்ள புறக்கணிக்கப்பட போகிறது? அதை தாண்டி மார்க்கம் என்ற போர்வையில் எத்துணை பித்அத்துக்கள் நம்முடைய பிறந்த வீட்டில் நடக்கிறது, கல்யாண வீட்டில் நடக்கிறது, மரண வீட்டில் நடக்கிறது. வீட்டில் ஒரு சந்தோஷம் என்றால் எத்துணை அனாச்சாரங்கள் நடக்கிறது. மார்க்கத்தை தூர வீசிவிட்டு எங்களுடைய வாழ்விடங்களில் மகிழ்ச்சி கொண்டாடுகிறோமே, ஏதாவது மனசுல வலி வருகிறதா? ஏதாவது கவலை வருகிறதா? என்னுடைய நண்பன் பாவம் செய்கிறான், கவலை வருகிறதா? என்னுடைய சகோதரன் ஷிர்க்கில் இருக்கிறான், கவலை வருகிறதா? என்னுடைய உறவு வழிகட்டில் இருக்கிறது, கொஞ்சமாவது என்னுடைய உள்ளத்தில் ஏதாவது கவலை வருகிறதா? எந்த சலனமும் இல்லை.
அவன் போனா போகட்டும், நம்மட வேலை முடிஞ்சா சரி. குஃப்ரை வெறுக்கக்கூடிய, இந்த அனாச்சாரங்களை வெறுக்கக்கூடிய, பிரமத கலாச்சாரங்களை தூக்கி வீசிவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு அடிமைப்படக்கூடிய மனிதர்களாக நானும் நீங்களும் எப்போது மாறப்போகிறோம்? அல்லாஹ்வுடைய அமானிதங்களாக தந்த அந்த மனைவிமார்களை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் எப்போது பண்படுத்தப் போகிறோம்? அல்லாஹ் தந்த அமானிதங்களான பிள்ளைகளை எப்போது நாங்கள் பண்படுத்தப் போகிறோம்? தோளுக்கு மேல வளர்ந்து அவங்களோட கதையை கேட்கிற வயசு வந்த பிறகு நாங்க சொல்லி பிரயோசனம் இருக்கிறதா? அன்புக்குரியவர்களே, இப்ப ஈமானின் சுவை வர வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், ஐ யக்ரஹ யஊத ஃபில் குஃப்ர், பாவத்தை நோக்கி, வழிகேடை நோக்கி, அனாச்சாரத்தை நோக்கி, பிரமத கலாச்சாரத்தை நோக்கி, பித்அத்துக்கள் சிறுக்குகளை நோக்கி, மார்க்கத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய குஃப்ரை நோக்கி நான் போகப் போகிறேன், பயணிக்கப் போகிறேன் என்றால் எப்படி ஒரு பயம் வர வேண்டும் தெரியுமா? பாவம் செய்ய போகிறேன் என்றால் எப்படி ஒரு பயம் வர வேண்டும் தெரியுமா? என்னை பிடிச்சு நெருப்புக்குள்ள போட போகிறார்கள் என்றால் எப்படி அச்சப்பட வேண்டுமோ, எப்படி பயப்பட வேண்டுமோ அப்படி ஒரு பயம் பெற வேண்டும். ஏனென்றால் இந்த நெருப்பை விட பல மடங்கு கடுமையான நரகப்படுகொலியில் நாளை வீசப்பட்டு விடுவேனே, என்னுடைய பிள்ளை வீசப்பட்டு விடுவானே, என்னுடைய மனைவி வீசப்பட்டு விடுவாளே, என்னை பெற்றெடுத்து ஆளாக்கி கருவில் சுமந்த என்னுடைய தாய் வீசப்பட்டு விடுவாளே என்ற அந்த பயம், அந்த கவலை எனக்கும் உங்களுக்கும் வர வேண்டும். இது இல்லை என்றால் ஈமானுடைய சுவையை எங்களால் ஒருபோதும் நுகர்ந்து விட முடியாது. பாவம் என்றால் அச்சம் பெற வேண்டும், பயம் பெற வேண்டும். இந்த நிலை எமக்கு இருக்கிறதா?